மதிய சாப்பாடு சாயந்தரம் ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு
3:30 மணி ஆயிடுச்சுங்க நண்பர்களே. நான் அவதி அவதியாக ஓடியாரணுங்க.
நான் மத்தியானமே செஞ்சிருப்பேன். வந்து பார்க்க வீடு அப்படி கிடக்குது.
ஆமாம், இங்கே குடியில்லாமல் இருந்தால் ரொம்ப குப்பை.
உங்க அப்பாவும் வேற டீ வச்சு மட்டும் குடிச்சிருப்பா அப்படி கிடக்குது. அதுக்கே அந்த இடமெல்லாம் சாப்பாடு செஞ்சிருப்பா அப்படி கிடக்குது. எல்லாம் கச கசன்னு இருந்துச்சு. வந்து எல்லாம் விளக்கி கூட்டி
ஆமாம், இங்கே வந்தால் அப்புறம் ரொட்டீன் ஒர்க்கு
அந்த அடுப்பு திட்டெல்லாம் தொடச்சுட்டு லேட் ஆயிடுச்சு.
வேலைங்க நிறைய இருக்குது. தினம் ஒருத்தர் இருந்தால் நீட்டாக இருக்கும் வீடு. அப்புறம் கச கசன்னு தான் கிடக்கு குப்பை அண்டி.
சாப்பிடாமையும் ஓடிடலாம், அங்கேயே போய் சாப்பிடலாம்னு நினச்சேன்.
ஆ,
சரி பசி தாங்க முடியல செஞ்சுட்டேன்.
நான் 4 மணிக்கு மேலே தான் வருவேன்னு நினச்சிருப்பேன். ரொம்ப பசியோடு கிடந்திருப்பேன்.
ம். நல்லா இருக்குது அந்த அரிசி. எங்கே வாங்குச்சுன்னு தெரியல உங்க அப்பா.
நல்லா இருக்குது, சூப்பராக அரிசி.
வாங்க மடங்கு புளி சாப்பாடு.
நாங்கள் மட்டுங்க எங்கே போய் வாங்கினாலும் நண்பர்களே 1700 ரூவா 1800 ரூவா கொடுத்து எங்கள் இளவரசன் வாங்கிட்டு வர கொட்டையா. அப்பா அந்த சோத்தையெல்லாம் பார்த்துட்டோங்கன்னா வாயிலே வைக்க முடியாதுங்க.
ம்.
அப்படி ஒரு அரிசி கொடுக்குறாங்கங்க.
ம்.
எது எது எல்லாருமே சூப்பராக இருக்குது.
என்ன பிராண்டு தான் நல்லா இருக்கு நீங்களா சொல்லுங்க.
எல்லாருமே சூப்பராக இருக்குது. எங்கள் பஞ்சு மாதிரி இருக்குதுன்ட்டு வாங்கி சாப்பிட்டுருக்குறாங்க. எங்களுக்கு அது நான் அந்த சோறெலாம் சாப்பிடவே முடியல. தொண்டை அப்படி வெற வாட்டம் இறுகிக்குது.
ம்.
மென்று சாப்பிட்றக்குள்ள அது ஒரு மாதிரி. எங்கள் அப்பாவுக்கெல்லாம் தாத்தாவுக்கெல்லாம் முழு அரிசி போட்டு சாப்பிட்டாவே விக்கல் வருமா.
இந்த அரிசி நல்லா இருக்குது.
அப்படி அதே மாதிரி எனக்கும் பழக்கமாயிருச்சாட்டிருக்குதுங்க. அப்பா மாதிரி ஆயிடுச்சாட்டிருக்குது என்ற தொண்டை. சாப்பிடவே முடியறதில்ல பாப்பா எனக்கு.
அதுதான் அது மாதிரி இருந்திருக்கு.
அதனால தாங்க நண்பர்களே இந்த தடவை குருணை அரிசியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
நீ சாப்பிடு.
நான் கொஞ்சோண்டு அங்கே வெஜிடபிள் புலாவு, பச்சை பட்டாணி, பீன்ஸ் கேரட்லாம் போட்டு நல்லா தான் இருந்துச்சு.
ம்.
ஆனால் அது தழுவு சோறு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். சப்பையாக இருக்குது குழந்தைகளுக்கு செஞ்சது.
இது நல்லா இருக்கு, சாப்பிடு.
சரி, துளி கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாமா?
ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாம்.
சரிங்க நண்பர்களே, நானும் கொஞ்சம் சூடாக இருக்குதுங்களாம்மா. எனக்கும் புளி சாப்பாடு பிடிக்கி.
உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
வாங்க சாப்பிட்லாம். 3:30 மணிக்கு மேலே சாப்பிட்றோம், வாங்க.
ம்.